Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவுமே சூப்பரான ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. அதுதான் அவல் லட்டு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டதுக்கப்புறமா நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்து செய்கிறத விட இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி செய்யும்போது 2-3 நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் ட்ரை ரோஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதில் சின்ன கப்பில் அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையே சேர்த்துக்கலாம். இது ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா உருகி எடுத்துக்கோங்க. பாகுபதம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து எடுத்து வச்ச அவல், தேங்காய், அது கூட வேர்க்கடலையை சேர்த்து 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு 5 பல் முந்திரி சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வெள்ளை கரைசியில் ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ இது நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் நம்ம அவல், தேங்காய், வேர்க்கடலை, ஏலக்காய்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கெட்டியான பதம் வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறமா அதில் நம்ம வறுத்து எடுத்து வச்ச முந்திரியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் தடவி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி அவல் லட்டு ரொம்பவுமே சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.